திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 444, அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல். 12ஆம் நூற்றாண்டில் சோழ நாட்டை ஆண்டவர் அனபாய சோழ மன்னர் ஆவார். இவர் கல்வியிலே வல்லவர். ஒரு நாள் மன்னரின் மனதில் மலையினும் பெரியது எது, கடலினும் பெரியது எது, உலகினும் பெரியது எது என்னும் மூன்று கேள்விகள் எழுந்தன. மறுநாள் அவையில் புலவர்களிடம் தனது மூன்று கேள்விகளை முன்வைத்தார். யாராலும் சரியாக விடை கூற முடியவில்லை. அதனால் தன் கேள்விகளுக்கு யார் விடை கூறுகிறார்களோ அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று முரசு அறிவித்தார். மன்னரின் அவையில் இருந்த புலவர் ஒருவர் சரியான பதில் கூற முடியவில்லையே என்ற வருத்தத்தோடு வீடு திரும்பினார். அவரது மகன் தனது தந்தையின் வருத்தத்திற்கான காரணத்தை கேட்டார். அவையில் நடந்ததை கூறினார். அதை கேட்ட அவரது மகன், தந்தையே, இந்த கேள்விகளுக்கான விடை நம் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் உள்ளன என்றார். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பிரிது, பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது, காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது என்று மூன்று குறட்பாக்களையும் அதன் விளக்கத்தையும் கூறினார். இதை கேட்டு மகிழ்ந்த அவரது தந்தை மறுநாள் அரசவைக்கு சென்று மன்னருக்கு விளக்கமாய் கூறினார். மேற்கண்ட மூன்று குறட்பாக்களை கூறி நல்வழியில் நின்று மனதை அடக்கி வாழ்வோரின் தோற்றம் மலையை விட பெரியது என்றும், பயனை எதிர்பார்க்காமல் ஒருவருக்கு செய்யும் உதவி கடலை விட பெரியது என்றும், தகுந்த காலத்தில் செய்யும் உதவி சிறியதாக இருந்தாலும் அது இந்த உலகத்தை காட்டிலும் பெரியது என்றும் விளக்கமளித்தார். இதை கேட்ட மன்னர் மிகவும் சரியான பதில் என்று கூறி மகிழ்ந்தார். பின்னர் தான் அறிவித்தபடி அவரை தனது முதன்மை அமைச்சராக நியமித்தார். மேலும் அவருக்கு உத்தம சோழ பல்லவர் என்ற பட்டத்தையும் அளித்து பெருமைப்படுத்தினார். அவர்தான் பின்னாளில் பெரிய புராணத்தை இயற்றி புலவர் சேக்கிழார் என்று அனைவராலும் போற்றப்பட்டவர். அறிவு ஆற்றலால் தம்மை விட பெரியோரை தமக்கு உறவாக கொண்டிருப்பதுதான் ஒரு மன்னருக்கு எல்லா வல்லமையிலும் சிறந்த வல்லமையாகும் என்பதை தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையிலெல்லாம் தலை என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். அறிவில்லாத பெரியவரின் உறவு தாழ்வு, அறிவுடைய பெரியோரின் உறவே உயர்வு.